Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏலகிரியில் இருக்கிற Boating தாங்க. இப்போ வாங்க உள்ளே போயிட்டு Boating க்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, எவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ணலாம், இப்போது இந்த ஜனவரியில் ஏலகிரியில் எப்படி Boating செக்ஷன்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. Lake zone adventure park, paint ball, rope course, child boating, bouncy climbing, trampoline. Okay viewers, இன்னும் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அட்வென்ச்சர் பார்க் இருக்குது, அதையும் நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க போகிற வழி பஸ் ஸ்டாண்ட் இறங்கி நீங்கள் இப்படி தான் போகணும். இங்கே ஸ்டே பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் என்ஜாய் பண்ணலாம். இங்கே நிறைய ரெசிடென்சி இருக்குது, ரெசார்ட் இருக்குது, லேக் வியூ ரெசார்ட் இருக்குது. இது எல்லாமே இங்கே வரும்போது நீங்கள் உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த படகுத்துறை பூங்காக்குள்ளே போனீங்கன்னா சூப்பர் சூப்பரான பார்க்கு, ஃபன் ரைட்ஸு அண்ட் அது மட்டும் இல்லை Boating லாம் போகணும்னா நீங்கள் இதுக்குள்ளே தான் போகணும். இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கையும் பார்க்கலாம், Boating கையும் என்ஜாய் பண்ணலாம். இந்த ஏலகிரி பார்க்குள்ளே என்ட்ரானா தான் நீங்கள் Boating எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. பார்க்கில் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. ஆக்சுவலி பொருட்காட்சியில் நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரியே இங்கேயும் உங்களுக்கு ஃபன் ரைட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கப் அண்ட் சாசர் டைப் தான், பட் ஆனால் சூப்பராக இருக்குது கேமு, செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேர் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ். வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். போட் ஹவுஸ்க்கு எல்லாமே நீங்கள் இப்படியே தான் போகணும். வாங்க பார்க்கலாம். இந்த பார்க்லேயே ஏகப்பட்ட ஃபன் கேம்ஸ் இருக்குங்க. இதுலேயே செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் போல இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு சறுக்கு மர விளையாட்டாகட்டும், ஊஞ்சல் ஆகட்டும், ஏன் சின்ன சின்ன ட்ரெயின் கூட இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது, சிக்ஸ்டி எயிட்டி. இந்த ஏலகிரி பார்க்குக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபன் கேம்ஸு வெளியவே இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் உள்ளே வரும்பொழுது இங்கே உங்களுக்கு போட் ஹவுஸ் கேன்டீன், போட் ஹவுஸ்க்கு போகிறதுக்கு உண்டான மெயின் என்ட்ரன்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. சுவாசங்களின் விலாசம் மரம், அதுவே இயற்கை தந்த வரம். க்ரீன் ஏலகிரி படகுத்துறை சார்பாக இருக்கிற இங்கே Boating கில் நம்ம ட்ரை பண்ணலாங்க. இங்கே துடுப்பு படகுல போகிறதுக்கு பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபா, சிறியவர்களுக்கு மூணுலேருந்து நாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா. இதுவே நீங்கள் Pedling Boat டில் போகிறதா இருந்தால் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் வரதா இருந்தால் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இது விடுமுறை நாட்களில் மாறுபடுங்க. இந்த Boating டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும்.
அடம் பிடிக்கிறியே நீ போட்டில் போய் ஆகணுன்ட்டு. ஏற்கனவே ஐயா வந்து ஒரு ஃபோனை விட்டாரு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் குதிக்கிறத பாரு.
உனக்கு உண்மையிலே ஓட்ட தெரியுமா?
ஹே, நான் ஜிடிஏ வைஸ் சிட்டில நான் விளாண்டுருக்கேன்.
சூப்பராக இருக்குங்க இது, சான்ஸே இல்லை.
என்ன நல்லா கால் வலிக்குதியா?
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. போய் சொல்கிறாப்புல கேமராமேன், கேமராமேன் ரிவர்ஸில் போகிற பையன்.
ஆலன், கரெக்டான ரூட்ல தான் போறியா?
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
அட சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன்.
இப்ப நம்ம போறது.
ஏற்காடு Boating உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து உங்களுக்கு மைல்டாக இருக்குது. ரொம்ப ஓவரான கூலிங்லாம் சொல்ல முடியாதுங்க. கரெக்டான டெம்பரேச்சரு, வெயில் அந்த தாக்கம் சுத்தமாக தெரியல, சில்னஸ் இருக்குது. இந்த Boating ஐ பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, டுவெண்ட்டி மினிட்ஸ். இப்போ நான் டுவெல் தேர்ட்டிக்கு இந்த Boating ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். டுவெல் ஃபிஃப்டிக்குள்ளே நான் திரும்ப அங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கோம். பொதுவாக நீங்கள் சென்னையிலே கூட மெயினாக ஒரு ஆளை நம்ம கூடவே அனுப்புவாங்க. பட் ஏற்காடு சூப்பராகவே இருக்குங்க. Boating ஐ கொடுத்துட்டு இந்த டைமிங் சொல்லிட்டாங்க. அந்த டைமிங்குள்ளே நம்ம அங்கே போயிட்டனாலே போதுமானது. என்ன ஒரு பிளேஸ், சூப்பராக இருக்குது. ஒரு ஊட்டி ஒரு கொடைக்கானல் போய் ஒரு Boating போனீங்கன்னா என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் இங்கே என்ஜாய் பண்ணலாம். ரொம்பவே கம்ஃபர்ட் லெவலாக இருக்குது. என் கூட வந்த கேமராமேன் என்னைய பெடல் பண்ண விட்டுட்டு அவர் ஹாயாக உட்காந்துருக்கிறாரு.
காட்டு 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 என்ன பண்றான் பாரு.
பார்த்துங்க மக்களே, மக்கள்ஸ். இல்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆக்சுவலி அவர் எடுத்த உடனே ரிவர்ஸ் பெடல் போட சொல்லிட்டாங்க. ஆரம்பத்தில் நல்லா ஃபாஸ்ட் டைம் இருந்ததுனால வந்த வேணா இது. பாருங்க எப்படி உட்காந்துருக்காரு. இப்போ அவரால் மாற்றி பெடல் பண்ண முடியாது. மாற்றி பெடல் பண்ணாலும் வண்டி போகாது. அவர் அண்ணன் ஏறும்போதே சொல்லிட்டாரு, ஏந்துக்க கூடாது.
அண்ணன் பாரு படகு பொண்ணு அண்ணன் இது போட்டு அவளை துடுப்பு
துடுப்பு படகு போட்டுட்டு இருக்காரு அண்ணன். நாங்க தான் ரிவர்ஸ்ல போறோம்னா துடுப்பு போடுற அண்ணனும் ரிவர்ஸ்லயே போயிட்டு இருக்காருங்க. எம்பு நாங்க எப்ப பேரா போறது?
நீ போயிட்டையா? ஏன் ஏன் நிலைமை நினைச்சு பாரியா? ஆனா ஒண்ணு யா தாம யாரும் சும்மா விடாதீங்க.
எப்படி ஸ்டார்ட் பண்ணமோ அப்படியே ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, கமலஹாசன் மன்மத அம்பு படம் மாதிரி ஆகி போச்சு கதை. ஓகே வியூவர்ஸ், நம்ம கொடுத்த டுவெண்ட்டி மினிட்ஸும் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே வரும்போது மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருக்குது.
வாயா
வந்துட்டேன். இதுக்கு மேலே எங்கே திருப்புறது? நீ தான் ஏந்து போனோம்.
நான் தானே இருக்கேன்.
சூப்பராக இருந்துச்சுங்க, ஒரு நைஸ் ஜேர்னி.
ஓகே வியூவர்ஸ், இங்கே நீங்கள் பஸ் ஸ்டாப் இறங்கி லேக்குக்குள்ளே வரும்பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு இந்த lake zone entertainment adventure park இருக்குது. இங்கே உங்களுக்கு ஜார்பிளிங் ரோலர் ஜார்பிளிங் ரோலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறது. உள்ள குழந்தைங்க ஏறி சும்மா அப்படியே ஓடி ஓடி விளையாடும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்க கூட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஃபன் கேம் இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்ததாக இங்கே நீங்கள் பார்க்குறது பங்கி ட்ராம்ப்ளின். ட்ரை பண்ணலாம், பட் ஆனால் என்ன பண்ணுறது, என்னுடைய வெயிட் அதிகமாகிருச்சு. சிக்ஸ்டி கேஜிக்கு கீழே இருக்கிறவங்க தான் இந்த பங்கி ட்ராம்ப்ளின் பண்ண முடியும். சூப்பராக இருக்கும். அடிச்சு அப்படியே மேலே போயிட்டு போயிட்டு வரலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வாங்க அடுத்து பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரோப் கோர்ஸ் கேம். இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்கிறதுக்கு இங்கே ஆளுங்க இருக்காங்க. யாரெல்லாம் போகல இது பார்ப்பீங்க, ஏறி இங்கிலீஷ்கார மட்டும்தான் விளையாடணுமா, நம்மளும் விளையாடுவோம். என்ன சூப்பராக இருக்குது. அது இந்த கயிறுலலாம் போகும்போது பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது சில்ட்ரன்ஸ்க்கு உண்டானது. சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு உண்டான சின்ன சின்ன ஃபன் கேம்ஸ். இதுதாங்க பவுன்சி ஸ்லைடு. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பொருட்காட்சினாலே இந்த மாதிரி குழந்தைங்க என்ஜாய் பண்ணி விளையாடுறதுக்கு நிறையவே இருக்குது. ஒரு அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க ஆகட்டும், அவங்க கூட இந்த லேக் பக்கத்தில் ட்ரெயினில் போகிறதுக்கு இங்கே முன்னாடியே உங்களுக்கு ட்ரெயினும்
नहीं, बड़े बा।
உண்மையிலேயே வச்சு எய்ம் பண்ணி சொல்கிறதுக்கு சூப்பராகவே இருக்கும். சும்மா நச்சுன்னு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்பும் இங்கே அவைலபிளாக இருக்குது. வா சூப்பர்ண்ணே. பாகு நான் வீரல் சவுண்டெல்லாம் பயங்கரமாக தான் வருது. கரெக்டாக எல்லோவில் அடிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன்.
என்ன இதையும் காணவில்லை? மலையை தாண்டி போய் விட்டதா?
கரடியே காரியத்தை பண்ண என்ன பண்ண பேர் வாங்கிடுவேன். நீ போர்டில் கூட பள்ளியா கீழே அடிக்கிறான் எத்தனை போயிட்டு.
ஓகே வியூவர்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஏடிவி. ஏடிவி நம்ம ஆல்ரெடி மாமல்லபுரத்துலேயும் ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த இடமாகட்டும் இந்த வெஹிக்கிள் ஆகட்டும் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டவுனில் போயிட்டு வரலாம். ஏடிவி அடல்ட்டுக்கு உண்டான பைக் இங்கே ரெண்டு அவைலபிளாக இருக்குது. சில்ட்ரன்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பசங்க தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வண்டி இங்கே அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு நாள் வந்து தங்கி என்ஜாய் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா குழந்தைங்க கூட சூப்பராக ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஜிப்லைன். ஜிப்லைன் அடல்ட்டுக்கு உண்டானது. இங்கேருந்து ரோப்பில் அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். ஆனால் இந்த ஜிப்லைன் ஏறும்போது கொஞ்சம் பார்த்து ஏறணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்குது இங்கே அட்வென்ச்சர் ஜோன் கிட்ஸ்.
இங்கே ஜோன் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, அடல்ட்டுக்கும் சூப்பராகவே இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு சின்ன ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பார்க் இருக்குது, ஃபன் ஜோன் எல்லாமே இருக்குது. அதை தாண்டி உங்களுக்கு போட் ஹவுஸ் இருக்குது. இப்போ வாங்க, நீங்கள் இறங்க இறங்க ஒவ்வொரு கேம்ஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு கரெக்டான இடம்.
இப்போது நீங்கள் பார்க்கறது நம்ம ஏலகிரி போட் ஹவுஸ்க்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் இருக்கிற இயற்கை பூங்காங்க. இங்கே அடல்ட்டுக்கு ஃபேர்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா, சில்ட்ரன்ஸுக்கு ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு அமைதியான பூங்காவை விசிட் பண்ணிட்டு வரலாம் வாங்க.
Nature park welcomes you. இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா fountain, seasonal garden, rock garden, children's play area, green house, musical fountain வந்து evening seven o'clock. So வாங்க வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வா, தென்னை மரம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நம்ப மாட்டேன். ஏன்னா இது தென்னை மரம் மாதிரி இருக்கிற வேறு ஏதோ மரம். நல்லா இருக்கு. பட் ஆனால் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இந்த நேச்சர் பார்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபவுண்டைன் இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு புல்தரை எல்லாமே இருக்குது. அதுலேயே டிக்கெட்ல நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு சூப்பரான பார்க்கு. வாங்க ஃபவுண்டைன் தாண்டி என்னெல்லாம் இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம். இருபது இருபத்தஞ்சு அடிக்கு இந்த ஃபவுண்டைன் நல்லா ஃபோர்ஸில் மேலே போயிட்டு இருக்கு. நைட்டில் ரொம்ப I think lighting இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி பார்க் எல்லாமே வந்து ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் பார்க்குள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். கொஞ்சம் வாக் பண்ணலாம், கொஞ்சம் இந்த மாதிரி ஃபவுண்டைன் பக்கத்தில் உட்காந்து நல்லா சில்னஸ் ஏர் வரும், அதை என்ஜாய் பண்ணலாம். கிறிஸ்மஸ் ட்ரீயே கொஞ்சம் பெரிய அளவில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ட்ரீ. இங்கே கிளைமேட்டும் சூப்பராகவே இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த இடத்த பார்த்துட்டோம். அடுத்து என்ன, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா. வாங்க பார்க்கலாம்.
உங்கள் கூட சேர்ந்து இன்னொன்று நல்லா வேலை பார்க்க வேண்டியது தெரில. ஓ எப்படி அங்கிள்?
ஜிம்படியா ஜிம்படி, இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரண. Very very interesting game in the park, Yelagiri பூங்கா ஊஞ்சல். இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது, அமைதியாக இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
அமைதியாக இருக்கு.
உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நீர்வீழ்ச்சி. பட் இந்த இடத்துல கிட்ட இருந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த தண்ணிக்குள்ளெல்லாம் போகக்கூடாதுங்க, ஏன்னா ரொம்பவே வழுக்கலாக இருக்கும்.
நான் தான் நம்ம இப்போ ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள பயணிக்க போறோம். கீழேருந்து வர நீரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வாங்க போயிடலாம். கீழே இருக்கிறது கிணறு. இந்த பார்க்குக்குள்ள ஒரு அம்மன் கோவிலும் இருக்கு. அதே நேரத்தில் மெயின் ஃபவுண்டைன் போகிற வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், ஃபவுண்டைன் ஃபால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ட பகலில் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸுக்கு நீங்கள் வந்து பாருங்களேன், சான்ஸே இல்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குது.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நமது மனமாகிய மலரில் தங்கியிருக்கக்கூடிய இறைவனை ஒவ்வொரு நாளும் நினைத்து வாழ வேண்டும். அவ்வாறு நினைத்து வாழ்ந்தால் மன நிறைவோடு நெடுங்காலம் வாழலாம்.
Pebbles Tamil.